Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்னிங் vlog. Morning vlogனா ரொம்பவும் அதிகாலையில் வந்துட்டு எடுத்ததில்லை. ஏன்னா வந்து பசங்க வந்து அந்த மாதிரி வீடியோ 5 மணிக்கெலாம் நான் ஸ்டார்ட் பண்ணது வந்துட்டு நிறைய பார்த்துருப்பீங்க. இது வந்து பசங்க ஹஸ்பண்ட்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டு அமுச்சு ஸ்கூலு ஆஃபீஸ்லாம் போனதுக்கப்புறமா வந்துட்டு வீடியோ எடுக்கலாமே சொல்லிட்டு. ஏன்னா வந்து அப்படியே பசங்க எல்லாருமே 8:30 8:45 அந்த டைமில் அமுச்சு விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து அப்படியே படுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 12 மணி ஆகிடும். அப்படியே ஃபோன் பார்த்துட்டே இருப்போமா, அப்படியே வந்துட்டு லேட் ஆகிடும். அதனாலே பார்த்திங்கன்னா சரி காலையிலே வந்துட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாமே சொல்லிட்டு தான் சரி அப்படியே வீடியோ எடுக்கவும் ஆரம்பிச்சிடலாமேன்ட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்துட்டு அப்போவே நம்ம சுத்தம் பண்ணலைன்னா ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி கொசுவா அது ஈயான்னு தெரில, குட்டி குட்டி பூச்சியாக வந்துட்டு நம்ம அந்த அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயம் காய்கறி மேலையெல்லாம் வந்துட்டு வந்து உட்காந்துருக்கும். ஒரு மாதிரியாக இருக்கும் அதை பார்க்கும்போதே வந்துட்டு. சரி அதனால தான் வந்துட்டு அப்போவே வந்துட்டு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இந்த வேலையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக வந்துட்டு பண்ணுறது தான். ஆனால் அந்த ஸ்டவ் துடைக்கிறது அப்படின்றது வந்துட்டு அதுவும் ரெகுலராக வந்துட்டு பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து ஸ்டவ் வந்து நம்ம க்ளீனாக வச்சுருந்தா தான் நமக்கு சமைக்கிறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவே இருக்கும் இல்லையா? ஒரு சில டைம் வந்துட்டு முடியல அப்படின்னா அப்படியே போயிட்டு படுத்துருவேன். ஆனால் ஈவினிங் எந்திரிச்சு பார்க்கும்போது தெரியும், ஐயோ நம்ம வந்துட்டு காலையிலே க்ளீன் பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்ட்டு வந்துட்டு தோணும். அதனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவர் வந்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா இதை வந்துட்டு சீக்கிரமாக க்ளீன் பண்ணிவிட்டு போய் படுத்தோம் அப்படின்னா ஈவினிங் வந்துட்டு பசங்க வரும்போது நம்ம டீ இது காஃபி இதெல்லாமா போட்டு கொடுக்கறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஜாலியாகவே இருக்கும். ஏன்னா அப்போ வந்து பாத்திரம் தேய்ச்சி அடுப்புலாம் வந்துட்டு சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அப்படியே வந்துட்டு லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஈவினிங் வந்துட்டு சமைக்க ஆரம்பிப்போம் இல்லையா, டிஃபன்லாம் வந்துட்டு செய்ய ஆரம்பிப்போம். அது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்துட்டு சோம்பேறி ஆகிடும். நாமளுமே வந்துட்டு ரொம்பவும் களைப்பாயிடும், அதாவது ரொம்ப டயர்டாகிடும். அதனால நம்மளோட வேலை என்னவோ காலையில் சமைக்கிறோம் அப்படின்னா அந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். கிச்சன் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருந்தால் தான் பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கே ஒரு ஆர்வம் வந்துட்டு இருக்கும். நான் நிறைய டைம் வந்துட்டு இதை வந்துட்டு நான் யோசித்து வச்சுட்டேன். ஏன்னா இப்படி தான் வந்துட்டு எனக்கும் போகுது. சில டைம் முடியாமல் நானும் படுத்துருக்கிறேன். அந்த ஒரு இது வச்சு தான் நான் வந்துட்டு உங்ககிட்ட வந்துட்டு சொல்லிகிட்ருக்கேன். இந்த 11 மணி ஆயிடுச்சுனாலே வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஏதாவது காஃபியோ டீயோ ஏதாவது குடிக்கணும் போல் வந்துட்டு இருக்கும். அதனால் என்ன பண்ணேன், இந்த பால் வந்துட்டு மீந்து போனது வந்துட்டு காலையில் சூடு பண்ணது காய்ச்சினது வந்துட்டு இருந்துச்சு. அதனால் அதை சூடு பண்ணி அப்படியே காஃபி போட்டு குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் பாத்திரம் இருந்தது, நிறையவே பாத்திரம் இருந்தது. அது எல்லாத்தையுமே வந்துட்டு கையோடு வந்துட்டு கழுவி வச்சாச்சு.
அப்போ தான் வந்துட்டு நமக்கு நிம்மதியாக ஒரு தூக்கம் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு தூங்கிடணும். ஏன்னா வந்து அப்படியே நம்ம வேலை செஞ்சுட்டே இருந்தோம்னா நைட்டு வந்து தூங்குறதுக்கே எப்படி பார்த்தாலும் 10:30 மணி ஆகிடுது எல்லா வேலையும் முடிச்சுட்டு போய் தூங்குறதுக்கு. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் அப்போவே முடிக்கணும் அப்படின்றது தான் என்னோட இது. ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கே பக்கத்துலலாம் எங்கேயும் மீன் எதுவும் வாங்க மாட்டாங்க. நாங்கள் இருக்கிறது கோயம்புத்தூர் தான். இந்த உக்கடம்ன்ற ஊர் இருக்குல்ல, அங்கே வந்துட்டு நல்ல பெரிய மீன் மார்க்கெட் வந்துட்டு இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு டைம் போயிருக்கிறேன். ஆனால் காலையில் எழுந்திரிச்சு 4 மணிக்கெலாம் வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு தூக்கத்தை பார்க்காம வந்துட்டு கிளம்பி போயிடுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வெளியிலே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த செராமிக் ஜார்லாம் வந்துட்டு வச்சுருந்தாங்க. இது வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ணேன், அப்படியே வச்சுட்டேன். இதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கி வைக்கலாம். ஏன்னா கீழே வைக்கிறதுக்கு எனக்கு மனசே இல்லை. ஒரு ஓரமாக வந்துட்டு கீழே வைக்கிறதுக்கே மனசு இல்லை. சரி இது ஒன்று கழுவி வந்துட்டு உப்பு போட்டு வைக்கலாமே சொல்லிட்டு. இது பழைய காலத்துலலாம் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதான் நல்லா பெரிய பெரிய ஜாடியாக வந்துட்டு இருக்கும். அப்போல்லாம் வந்துட்டு சின்ன பிள்ளைல நான் பார்த்துருக்கேன். ஆனால் வந்துட்டு அது தெரியல நமக்கு. இப்போ தான் வந்துட்டு இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஆசையாக இருக்குது, நம்மளும் வந்துட்டு இந்த புளி, உப்பு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு வைக்கலாமே அப்படின்ட்டு. காலையில் எல்லாருக்கும் வந்துட்டு சமைச்சு கொடுத்ததுக்கப்புறமா வந்துட்டு நம்ம வந்துட்டு சாப்பிட்ணும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் முட்டை மட்டும் வந்துட்டு ஃப்ரை பண்ணேன். நான் காலையில் தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு எதுவும் பண்ணல. இந்த வாழைக்காய் மட்டும் ஒரே ஒரு வாழைக்காய் இருந்தது, அதை மட்டும் ஃப்ரை பண்ணி இந்த லெமன் சாதம், தயிர் சாதத்தை கூட வந்துட்டு வச்சு விட்டேன். எனக்கு வந்துட்டு இந்த தொட்டுக்க அப்படின்ட்டு இல்லை அப்படின்னா சாப்பிட்றதுக்கே வந்துட்டு நமக்கு தயங்கும் மனசு. அதனால் என்ன பண்ணேன், ஒரு 2 முட்டை உடச்சி ஊற்றி நல்லா அந்த மிளகு உப்புலாம் போட்டு நல்லா ஒரு ஃப்ரை மாதிரி பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு லெமன் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டேன். எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டு வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும் இந்த மத்தியான டைம்லலாம். அப்போ வந்துட்டு நம்ம தனியாக சாப்பிடும்போது என்னவோ ஒரு காட்டில் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வந்துட்டு இருக்கும். தனியாகவே இருக்கிறது வந்துட்டு அவ்வளோ ஒரு ஃபீல் ஆகும். இந்த ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா, இந்த ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சு. அது எந்த ஊர்னு வந்துட்டு எனக்கு சரியாக தெரியல. அது வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்துட்டு கேட்டு ஒரு 4-5 பேர் வந்துட்டு கேட்டு வந்துட்டு திறக்கிறாங்க. திறந்துட்டு அப்படியே அந்த ஒரு பெரிய கல்லாக எடுத்து அப்படியே வந்துட்டு அந்த கதவு மேலே வந்துட்டு அப்படியே வந்துட்டு போட்டு உடைக்கிறாங்க. நிறைய பேர் வந்துட்டு அந்த சிசிடிவி கேமராவில் அப்படியே வந்துட்டு பதிவாகிறது வந்துட்டு அப்படியே வந்துட்டு போட்டு காட்டுறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு 4-5 பேர் சேர்ந்து கல்லை, ஒரு பெரிய கல் தூக்கி தூக்கி வந்துட்டு போடுறாங்க. அந்த கதவு உடையிற வரைக்கும் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வீடியோ வந்துட்டு எல்லாரும் பார்த்தீங்களா என்னன்ட்டு தெரியல எனக்கு. ஆனால் நான் பார்த்தேன். அந்த வீடியோவை பார்த்து எனக்கே பக்கு பக்குன்னு ஆகுது. தனியாக இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்மளும் தனியாக இருக்கோமே, இந்த மாதிரிலாம் நடந்துருமோ அப்படின்ட்டு. சோஷியல் மீடியாவில் வந்துட்டு நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது. நம்ம கதவெல்லாம் சாத்தி வச்சுருந்தாலுமே வந்துட்டு நமக்கு பாதுகாப்பே இல்லை அப்படின்ட்டு தோணுது. ஏன்னா சிசிடிவி இருந்தாலும் சரி, என்னதான் நாய் வளர்த்தாலும் சரி, நமக்கு இந்த இதில் வந்துட்டு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு தான் தோணுது. முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு தனித்தனியாக வீட்டில், அதாவது பக்கத்து பக்கத்து வீட்டில் வந்துட்டு இருக்கிற மாதிரி வந்துட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்துட்டு ஒரு குரல் கொடுத்தோம் அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் எட்டி பார்ப்பாங்க. ஆனால் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்துட்டு எட்டி பார்ப்பாங்களா அப்படின்லாம் வந்துட்டு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி இருக்குது இந்த ஏரியா மட்டும். ஏன்னா இங்கே இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா பார்த்துக்கவும் மாட்டாங்க, பேசிக்கவும் மாட்டாங்க. அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது.
இந்த ஏரியா விட்டு காலி பண்ணுறது வந்துட்டு ரொம்பவும் நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் எதுவும் செய்யலை, ஏன்னா மாவும் வந்துட்டு அரைக்கலையா. அதனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த நூடுல்ஸு, இந்த சிக்கன் ரைஸு இதெல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வந்துட்டு அப்படியே வந்துட்டு அன்றைக்கி நைட்டு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது தான், ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் சாப்பிட்ணுன்னு ஆசை இருக்கும் இல்லையா. சிக்கன் ரைஸ், அப்புறம் நூடுல்ஸு, அப்புறம் வந்து இந்த முட்டை கிரேவி, நான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த vlog அவ்வளோதான். நாளைக்கு ஒரு நல்ல vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.